சொந்த ஊர் வேடசந்தூர். எங்கள் அண்ணன் முருகேசனனுக்கு புவாக்கோட்டை கிராமத்தில் ஒரு ஏக்கர் ஐம்பத்தி மூணு சென்ட் நான் ரெண்டு நம்பரில் உள்ள வாங்கி கொடுத்தேன். இந்த இடத்துக்கு இடையில வந்து முந்நூற்றம்பதுங்கிற சர்வே நம்பர் இருக்குது. ஒரு எழுபது சென்ட் மதிப்பில் அரசு புறம்போக்கு நிலம் இருக்குது. நம்ம நிலத்துக்கு பக்கத்தில் வந்து முந்நூற்றி நாற்பத்தொம்போதுங்கிற சர்வே நம்பரில் வேடசந்தூர் தாலுகா ஆஃபீஸில் வேலை செய்யக்கூடிய விஜயராஜ் அவங்க வந்து அவங்க நிலம் அங்கே பக்கத்தில் இருக்குது. இந்த அரசு புறம்போக்கு நிலத்தை அபகரிக்கணுங்கிற ஒரு நோக்கத்தில் விஜயராஜ் தாலுகா ஆஃபீஸ் வேலை பார்க்குற விஜயராஜ் அவர்கள் அந்த கம்பி வேலி அந்த இடத்த முழுக்க இப்போ அரசு புறம்போக்கு சுத்தம் பண்ணிவிட்டு அரசு அனு அனுமதி பெறாமல் அந்த இடத்துல இருந்த பனைமரங்களையும் பிடுங்கியிருக்காரு. இந்த தகவல் வந்து நாங்கள் மற்ற கேள்விப்பட்டு வந்து நாங்கள் கலெக்டர் ஆஃபீஸில் மனு கொடுத்தோம். மனு கொடுத்தது பிரகாரம் இப்போ அவங்க அவசரப்பட்டு எல்லா மரங்களை இருந்த இடமும் இல்லாமல் வேறு இடத்துல மாற்றி ஊனி மாற்றி மரத்தை ஊனி வச்சுருக்காங்க. இதனால் மரம் இப்போ பட்டு போயிடுச்சு. இப்போ எங்களுக்கு நிவாரணம் கிடைக்கணும். நாங்கள் நிலம் வாங்கியிருக்கிறோம், எங்களுக்கு நிவாரணம் கிடைக்கணும், தகுந்த நிவாரணம் கிடைக்கணும்.
நிவாரணம்னா என்ன நிவாரணம் கேட்குறீங்க?
எங்கள் நிவாரணம் என்னென்னா, எங்களுக்கு அந்த முந்நூற்றம்பதுங்க அரசு புறம்போக்கில் வந்து மீட்டு கொடுக்கணும்.
பொதுப்பாதையா?
பொதுப்பா பொதுப்பாதை அது அந்த அந்த இடம் இருந்தால் தான் நாங்கள் அடுத்த இடத்துக்கு போக முடியும். அந்த இடத்த மீட்டு தர மாதிரி
இப்போ உங்கள் இடத்துக்கு போகிறதுக்கான வழி இல்லை.
வழி இல்லை எங்களுக்கு. எங்கள் இடத்துக்கு போகிறதுக்கு வழி இல்லை.
அந்த அரசு புறம்போக்கு பகுதியில் தான் நீங்கள் போகணும்.
ஆமாம், அந்த அரசு புறம்போக்கில் தான் நான் போகணும்.
அதை தான் மீட்டு தர சொல்லி கேட்குறீங்க.
ஆமாம், அதை மீட்டு தர சொல்லி நாங்கள் கேட்டுருக்கோம். ஆமாம், இது சம்மந்தமாக அரசு அதிகாரிகள் அனைத்து அரசு துறை அதிகாரிகளுக்கும் நாங்கள் மனு கொடுத்துருக்கோம்.